என்னது, அடுத்த பாஜக மாநில தலைவர் annamalai தானா? ஆமாங்க, இப்படி நான் சொல்லலைங்க, பாஜகவோட மூத்த தலைவரான வி.பி துரைசாமி அவர்களே இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்போ சோசியல் மீடியா ஓப்பன் பண்ணாலே annamalaiயை தூக்க போறாங்க, அடுத்த தலைவர் யாருன்னே தெரியல அப்படின்னு இது மாதிரி நியூஸ் தான் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இதை பத்தி பாஜகவோட மூத்த தலைவரான வி.பி துரைசாமி அவர்கள்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, உங்க எல்லாத்துக்கும் நான் ஒரு சந்தோஷமான செய்தியை வந்து சொல்ல போறேன். அடுத்த மாநில தலைவராக annamalai அவர்கள் தான் இருக்க போறாரு. அதனால இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்னு இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இதை வந்து கேட்டவொடனே annamalaiயோட ஆதரவாளர்கள் எல்லாருமே இது போதும் எனக்கு, இது போதும் எனக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்துல துள்ளி குதிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இவ்வளவு நாளா annamalai அவர்களை மாற்ற போறாங்க, வேற ஒரு தலைவர் தான் பாஜகவுக்கு வரப்போறாரு அப்படின்னு பலவிதமான செய்திகள் வந்துகிட்டு இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது அடுத்த தலைவர் annamalai தான்ப்பா அப்படின்னு வி.பி துரைசாமி அவர்கள் சொல்லியிருக்கிறது annamalaiயோட ஆதரவாளர்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை வந்து ஏற்படுத்திருக்குங்க. இப்ப வி.பி துரைசாமி அவர்கள் தான் இந்த மாதிரி சொல்லியிருக்காருன்னு பார்த்தா தினமலர் பேப்பர்ல இன்னைக்கு ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்குங்க. அதுல என்ன வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, annamalai அவர்கள் தான் மாநில தலைவராக கண்டினியூ பண்ண போறாரு. ஏன்னா annamalai அவர்களை தலைவர் பொறுப்புல இருந்து தூக்க போறாங்கன்னு சொன்னவுடனே பாஜகவோட தொண்டர்கள் மத்தியில மிகப்பெரிய அதிருப்திகள் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. இதுலயும் நிறைய பேர் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு டைரக்டா மெயில் போட்டு annamalai அவர்களை தூக்குனீங்க அப்படின்னா பாஜகவோட நிலைமை ரொம்ப மோசமா போயிடும், அதனால annamalai அவர்கள் தொடரணும் அப்படின்னு தான் நாங்கள் விரும்புகிறோன்னு நிறைய தொண்டர்கள் இது மாதிரி வந்து மெயில் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இதனால பாஜக என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பாஜகவோட மாநில தலைவராக annamalai அவர்கள் தான் வந்து கண்டினியூ பண்ண போறாரு. அதிமுக கூட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறதுக்காண்டி அடுத்து பாஜக என்ன பிளான் பண்ண போறாங்க அப்படின்னா, நயினார் நாகேந்திரன் அவர்களை தேசிய ஜனநாயக கூட்டணியோட ஒருங்கிணைப்பாளராக ஆக்க போறாங்களாம். ஏன்னா நயினார் நாகேந்திரன் வந்து முன்னாடி அதிமுக கட்சியில் வந்து இருந்திருக்காரு. அவர் ஒருங்கிணைப்பாளராக இருந்தார் அப்படின்னா இந்த கூட்டணி சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு, இது சம்மந்தமான வேலைகள்லாம் வந்து அவர் பார்த்துக்குவாரு. ஸோ அப்படி இருக்கும்போது அதிமுக கூட கூட்டணியும் சுமூகமாக வந்து முடிவாயிரும், annamalai அவர்களும் தலைவர் பொறுப்பில் வந்து இருப்பார். இதை தான் வந்து பாஜக பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இது மாதிரி இன்னைக்கு தினமலர் பேப்பரில் வந்து நியூஸ் வந்து போட்டிருக்காங்க. இதை வந்து பார்த்தவொடனே தான் annamalaiயோட ஆதரவாளர்கள் ரொம்ப சந்தோஷமாக வந்திருக்காங்க. ஏன்னா இவ்வளவு நாள் annamalai அவர்களை மாற்ற போகிறாங்க, annamalai அவர்கள் வந்து அவ்வளோதான் அப்படின்னு சொன்னவுடனே annamalaiயோட ஆதரவாளர்கள் எல்லாருமே ரொம்ப சோகத்தில் வந்து இருந்தாங்க. என்னப்பா இது அநியாயம், ஏன்னா annamalai அவர்கள் வந்தவுடனே தான் பாஜகவோட நிலைமையே மாறுச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி மூணு பர்சன்டேஜ் வாக்கு வங்கி தான் வச்சுருந்தாங்க. ஆனால் இவர் வந்ததுக்கப்புறம் தான் இப்போ பாஜகவோட வாக்கு வங்கி பதினோரு பர்சன்டேஜாக வந்து மாறி இருக்கு. இப்படி இருக்கும்போது அப்பேற்பட்ட annamalai அவர்களுக்கு இந்த ஒரு நிலைமை அப்படின்னு பல பேர் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆனால் இந்த விமர்சனங்கள் எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் இப்போ அடுத்த annamalai அவர்கள் தான் தலைவராக போகிறாரு அப்படின்ற செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு. உண்மையிலே இந்த செய்தி உண்மையாக இருந்துச்சு அப்படின்னா annamalaiயோட ஆதரவாளர்கள் ரொம்ப சந்தோஷமாக வந்திருப்பாங்க. ஆனால் பாஜகவோட தலைமை மேலிடம் இதை பற்றி என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.